Kolathur taluka Annavasal ஒன்றியத்தை சார்ந்திருக்கிற வேங்கை வயல் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக 24/12/2022 தேதி நடைபெற்ற ஒரு மிக கேவலகரமான ஒரு சம்பவமான அந்த வேங்கைவயல் கிராமத்தில் தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கிற கிணற்றினுடைய அந்த டேங்கில் மலம் கழிக்கப்பட்டு அதில் தண்ணீரில் கலந்து அதை குடித்திருக்கக்கூடிய கோபிகா சிறி என்ற ஒரு மகளுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட காரணத்தினால் மருத்துவமனைக்கு சென்று அங்கே மருத்துவருடைய சோதனையின் போது அவர் குடித்திருக்கக்கூடிய தண்ணீரில் இது போன்ற கண்டாமினேஷன் ஆஃப் வாட்டர் என்ற முறையில் கலந்திருக்கிற சொன்ன காரணத்தினால் அதற்கு பிறகு 26/12/2022 தேதி அன்றைக்கு 4ஆம் தேதி ஆண்டு இது சம்பந்தமாக அந்த டேங்கில் போய் பார்த்தபோது இருந்திருக்கக்கூடிய கலங்கலான தண்ணீரை கண்டு கோபிகாசினுடைய தந்தை கனகராஜ் என்பவர் அங்கிருக்கிற காவல் நிலையத்திலே வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை ஒரு வன்கொடுமை வழக்காக பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கிற்கு பின்புதான் தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க இப்படிப்பட்ட ஒரு கேவலகரமான தலித் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர் குடித்து கொண்டிருக்கிற தண்ணீர் தொட்டியிலே இது போன்ற மலம் கலந்திருக்கிற ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது பரவாயில்ல தெரிய வந்தது. இந்த வழக்கை உள்ளூர் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் விசாரிக்க துவங்கினார்கள். அப்படி விசாரிக்க துவங்கிய பின்னால் இந்த வழக்கு மக்களுடைய கோரிக்கைக்கேற்ப சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட பின்னால் இந்த வழக்கினுடைய தன்மையை சரியான வரையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என்பதை கடந்த 1.5 ஆண்டு காலமாக அந்த விசாரணையை கண்காணித்து வரக்கூடிய மனித உரிமை வழக்கறிஞர்கள் போன்றவர்களுக்கு தெரிய வருகிறது. என்னென்னு கேட்டால், அந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் 9 வார்டுகள் இருக்கின்றன. 9 வார்டு இருக்கக்கூடிய பகுதியிலே ஒரு வார்டில் 111 தலித் மக்கள் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே குடிநீர் பற்றாக்குறை என்பது ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போதுதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நீண்ட நாளைய கோரிக்கையான குடிநீர் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முத்தரையர் சமூகத்தை சார்ந்திருக்கிற டேங்க் ஆபரேட்டர் சண்முகம் என்பவர் அந்த பகுதியிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்மாவிடம் தேர்தலுக்கு முன்பாகவே மக்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு அவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அந்த தேர்தலுக்கு பின்னாலே அந்த மக்களுடைய கோரிக்கை என்பது நிறைவேற்றப்படவில்லை. குடிநீர் பற்றாக்குறை இருந்திருக்கிறது. அப்போதுதான் கிராம சபை கூட்டம் காந்தி ஜெயந்தியின் போது அந்த கூட்டம் நடைபெற்ற போது அந்த கிராமத்துடைய சபை தலைவருடைய கணவர் அவர் அங்கு வைத்திருக்கக்கூடிய அறிக்கையிலே சுத்தமான சுகாதாரமான குடிநீர் அனைவருக்கும் அளிக்கப்பட்டிருக்கப்பட்டுவிட்டது என்ற ஒரு அறிக்கையை வெளியிட அந்த கிராமத்து மக்கள், குறிப்பாக சண்முகம் என்பவரும் அதை ஆட்சேபித்திருக்கிறார்கள். காரணம், எந்த விதமான புதிய குடிநீர் திட்டம் செய்யப்படவில்லை. ஒரு பொது டேங்க் மட்டும்தான் உண்டு. அந்த பொது டேங்க் 9 வார்டுகளுக்கும் இருக்கிறது. ஆனால் தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் மட்டும் சுத்தமான குடிநீர் போதிய பற்றாக்குறையான தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தவறான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தில் தலித் மக்களும் அந்த ஆபரேட்டராக முத்தரைய சமூகத்தை சார்ந்திருக்கிற சண்முகமும் ஆட்சேபனை தெரிவிக்க அந்த தலைவர் விரோதம் கொண்டு அந்த முத்தரைய சமூகத்தை சார்ந்திருக்கிற சண்முகத்தையே பழிவாங்கி வேலை விட்டு நீக்கியிருக்கிறார். வேறு ஒருவரை அங்கே பொறுப்பாக போட்டிருக்கின்றார். இது மட்டுமல்ல, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற தீண்டாமை இழிவுகள் என்பது ஒன்றல்ல இரண்டல்ல. கிராமங்களில் இன்றைக்கும் கூட வெளிவராத சம்பவங்கள் நிறைய உண்டு. அந்த பகுதியிலே 3 கோயில்கள் இருக்கின்றன. அந்த 3 கோயில்களிலும் தலித் மக்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. அது மட்டுமல்ல, இரட்டை குவளை முறை உண்டு. அதே போன்று அன்னத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு கோயிலில் சாமி சொல்கிற வழக்கம் உண்டு. 100 நாள் வேலைக்கு போயிருக்கக்கூடிய தலித் மக்கள் ஒரு 4 பேர் அந்த குதிரை இருக்கக்கூடிய எல்லையை தாண்டி போய் சாமி கேட்கிற அந்த விவரத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தலித் சமூகத்தை சார்ந்திருக்கிறவர்கள் பிற சமூகத்தினர் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கோயில் நிகழ்ச்சியிலே, கோயில் விழாவிலே குதிரையை தாண்டி போய் நின்றதை ஒரு மிகப்பெரிய குற்றமாக கருதி அந்த பூசாரி அந்த 4 பேரையும் மன்னிப்பு கேட்க வைத்து காலிலே விழ வைத்திருக்கிறார். இப்படி பல தீண்டாமை கொடுமைகள் அங்கு உண்டு. அந்த கொடுமைகளோடு சேர்த்துத்தான் இந்த குடிநீர் பற்றாக்குறை சம்பந்தமாக கிராம சபை கூட்டத்தில் தலைவர் வைத்திருக்கிற அறிக்கையில் உண்மைக்கு புறம்பாக தலித் மக்களுக்கு உட்பட சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கொடுக்கப்பட்டது என்ற தவறான அறிக்கையை எதிர்த்து கேட்க தான் வைத்திருக்கிற அறிக்கை பொய்யானது என்று தெரிய வர சண்முகத்தை ஒரு பக்கம் பழிவாங்குகிறார். அவர் அங்கு முத்தரைய சமூகத்தை சார்ந்திருக்கிறவர். இது தலித் மக்கள் மட்டும் ஏதோ மற்ற சமூகத்தினை பழிவாங்குவதற்கோ குறை சொல்வதற்கான ஒரு நிகழ்வு அல்ல. அந்த சண்முகத்தை பழிவாங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தான் செய்திருக்கக்கூடிய தவறான அந்த அறிக்கையை மறைப்பதற்காக அந்த பகுதியிலே ஏற்கனவே ஒரு தனியாக டேங்க் இருக்கிறது. அங்கே சொந்த செலவில் போர்வெல் போட்டு தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் வீட்டு வாசலிலேயே பைப் கொடுத்திருக்கிறார். இது எதற்காக என்று கேட்டால், தான் வைத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை, கிராம சபை கூட்டத்தை வைத்திருக்கிற அந்த அறிக்கை தவறு என்பதை மறைப்பதற்காகத்தான் அவரே செலவு செய்து போர்வெல் போட்டு வைத்திருக்கிறார் போராமே. இந்த நிகழ்வுக்கு மத்தியிலே தான் ஒரு பக்கத்திலே சண்முகத்தை பழிவாங்குவதற்காக அவர் மீது வழக்கு, அவர் மீதே வேண்டுமென்று பொய் வழக்கு போடுகிறார்கள். அதை கூட இந்த தலித் மக்கள் தங்களுக்காக போராடிய கேள்வி கேட்டவரை அவர்களை பழிவாங்குவது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் 24/12/2024 தேதி அன்று அந்த தண்ணீரிலே மலம் கலைந்து அதில் குடித்திருக்கிற கோபிகா ஸ்ரீ என்ற மாணவி உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவருடைய ஆய்வறிக்கையின்படி அந்த தண்ணீரிலே கலந்திருக்கிறது அது கண்டாமினேட் வாட்டர் தான் சொல்லுவார்கள், அது ஆய்வு செய்யப்பட வேண்டும் அந்த உடல்நிலைக்கு. 26ஆம் தேதி அன்றைக்கு வந்திருக்கிற தண்ணீரை பார்க்கிற போதும் அந்த தண்ணீரிலேயும் மோசமான வாடை வர அதை கண்டு மேலே போய் பார்க்கும்போது தான் அந்த தண்ணீர் தொட்டியிலே இருக்கிற மலம் கலந்திருக்கிற நிகழ்வு தெரிய வந்தது. இது குறித்து காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கப்பட்ட பின்னால் அந்த புகாரை வாங்கி அந்த அங்கிருக்க குன்னூர் காவல் நிலையத்தில் குற்ற எண் 239/2024 என்ற வழக்கை 22 என்ற வழக்கை போட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கை வன்கொடுமை வழக்காக போட்டிருந்தும் கூட இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டும் கூட இந்த வழக்கில் சரியான முறையான புலன் விசாரணை இல்லை. எங்கள் எல்லோத்திற்கும் தெரிந்திருக்கிற வரும் இன்வெஸ்டிகேஷன், ஒரு புலன் விசாரணை என்பது காவல்துறையுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது. சாதாரணமாக நீதிமன்றம் கூட தலையிட முடியாததிலே. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை முறையான விசாரணை இல்லை என்று ஏன் நாங்கள் கூறுகிறோம் என்று சொன்னால், அந்த டேங்க் இருக்கிறதே, தலித் மக்களுக்காக போகக்கூடிய தண்ணீர் டேங்க் இருக்கிறதே, அந்த டேங்கில் தண்ணீர் இருந்தபோது புகார் கொடுக்கப்பட்ட பின்னால் பிடிஓ, ஊராட்சி தலைவர், தாசில்தார், இப்படி தலைவர் உட்பட அத்தனை பேரும் வந்து மிக முக்கியமான ஆதாரமான தண்ணீரை சோதனைக்கு உள்ளாக்கப்படாமல் அந்த தண்ணீரை போலுக்க அகற்றியிருக்கிறார்கள். இது ஒரு தண்ணீர் தொட்டியிலே மலம் கலந்திருக்கிறது, அதனால் உடல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வழக்கு கொடுத்திருக்கிற போது அந்த தண்ணீரை ஆய்வுக்குட்படுத்தியிருக்க வேண்டும், அந்த தண்ணீரை சோதனைக்கு எடுத்து ஃபரன்சிக் ரிப்போர்ட் அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலேயே பிடிஓ உட்பட, தாசில்தார் உட்பட, அந்த தலைவர் உட்பட அந்த தண்ணீரை அகற்றியது என்பதுதான் இந்த வழக்கிலே முறையாக புலன் விசாரணை செய்யப்படாத நிலையாக இருக்கிறது. அதை செய்திருந்தால் அன்றைக்கே தெரிந்திருக்கும் இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று. அந்த தண்ணீரை முற்றாக அகற்றிய பின்னால் அதற்கு பின்பு வெறும் அந்த பைப் லைனில் போகக்கூடிய அதில் அண்டி இருக்கக்கூடிய தடயத்தை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு சிபிசிஐடி, நான் வழக்கறிஞர் என்ற முறையிலே பல ஆய்வுகளிலே அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடியவனாகவே ஒரு புலன் விசாரணை பற்றி எங்களுக்கு தெரியும். அவர்கள் ஏற்கனவே ஒரு முடிவு செய்து கொண்டு இந்த வழக்கில் டிஎன்ஏ மரபணு சோதனைக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். மரபணு சோதனை யார் மீது?
எந்த மக்கள் புகார் கொடுத்தார்களோ, எந்த மக்கள் குற்றம் சாட்டினார்களோ அந்த மக்களிடமிருந்து அழைத்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு கேட்கிறார்கள். ஆகவே தான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு போட்டு முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் தலித் மக்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் அதற்கு பின்னால் வேண்டுமென்றே பாலிகிராஃப் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய சட்டத்துக்கு விரோதமான அடிப்படை நம்முடைய அரசியல் சாசனத்துடைய 20 உபப்பிரிவு 3 படி nobody can be compelled to evidence against himself என்று சொல்வார்கள். தனக்கு எதிராக ஒரு சாட்சியத்தை உருவாக்க முடியாது தன்னை கொண்டே. அந்த அடிப்படையில் அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் மரபணு சோதனை செய்த பின்னால் அன்டிடெக்டபிள் என்று சொல்லி முடிவு வந்திருக்கிறது. அதற்கு பின்பு தொடர்ந்து நடந்திருக்கக்கூடிய விசாரணையில் ஏற்கனவே ஒரு முடிவு செய்த பிரகாரம் இந்த புலன் விசாரணை சென்றிருக்கிற காரணத்தினால் சமீபத்தில் கடந்த 20/5/2024 தேதி இந்த வழக்கில் முனிராஜா என்று சொல்லக்கூடிய ஒரு காவலர், அவர் பணியாற்றக்கூடியவர், இந்த நிகழ்வை தொலைக்காட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் பரப்பியவர் சுதர்சன் என்பவர். இந்த ரெண்டு பேருக்கும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் 41 ஏவின் படி அவருக்கு சம்மன் சாரி செய்யப்பட்டது. அப்படி என்றால் இந்த வழக்கில் யார் புகார் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களையே இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக காண்பிப்பதற்கான ஒரு நடைமுறை ஏற்படுத்தப்பட்டதா. அதற்கு பின்புதான் அங்கே இருக்கிற பொதுமக்களும் வழக்கறிஞர்களும் கூடி அன்றைக்கு போன பின்பு காவல்துறை செய்திருக்கிற சிபிசிஐடி செய்திருக்கக்கூடிய செயல் என்பது மிகவும் மோசமானது, தவறானது. என்று கேட்டால் ஒருவரை காவல்துறைக்கு யாரை வேண்டுமானாலும் காவல்துறையை விசாரிக்க கூப்பிடலாம் 41A பிரகாரம். ஆனால் நீங்கள் விசாரிப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் மனித உரிமை மீறலோ மிரட்டுபவதோ கூடாது என்பது சட்டத்தினுடைய நடைமுறை. முரளிராஜாவையும் சுதர்சனையும் காவல்துறையினர் விசாரிக்க வந்திருக்கிற காவலர்கள் இந்த வழக்கின் குற்றத்தை ஒத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு உரிய முறையில் உதவி செய்கிறோம் என்று சொல்லி அவர்களை கேட்டிருப்பது தான் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்று கேட்டால் இந்த வழக்கில் ஒரு பொதுநல வழக்காக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒருவர் ஒரு மனு போட்டிருக்கிறார். மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு பெண்டிங்காக இருக்கிறது. அந்த வழக்கு போடப்பட்ட பின்புதான் இந்த வழக்கை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்றோ அல்லது உடனே அவர்கள் வேண்டுமென்றோ பிறர் இதில் சிக்கக்கூடாது என்ற நிலையிலோ தான் அந்த சிபிஐக்காக போடப்பட்ட மனுவுக்கு பிறகு இந்த ரெண்டு பேரையும் இது குற்றத்தின் கோடு சென்று கனகராஜ் புகார் கொடுப்பதற்கு காரணமாகவும் உடனும் இருந்திருக்கிறவர்கள் தான். இவர்களை இன்றைக்கு அவர்களையே நீங்கள் தான் செய்திருக்கிறீர்கள் ஒப்புக்கொள்ளுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் நிர்பந்தப்பட்ட பிறகுதான் இது குறித்து எங்களை போன்றிருக்கிற மனித உரிமை வழக்கறிஞர்கள் ஒரு தலித்தாக பிறந்திருக்கிறவர்கள், தேசத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய ஆர்டிகல் 17 இருக்கிற போதும் 1989ஆம் ஆண்டு பட்டியலினத்து பழங்குடி மக்கள் மீதான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இருக்கிற போதும் அந்த சட்டத்தின்படி இவர்களை ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு குற்றம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அதை கண்ணுற்ற சாட்சி இருப்பார்கள். கண்ணுற்ற சாட்சி இல்லாத போது சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் என்ற முறையிலே சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சி இருப்பார்கள். அப்படி சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சியிலே பார்க்க வேண்டிய முதல் கட்டமே ஒரு குற்றத்திற்கான மோட்டிவ் என்ன, முன்விரோதம் என்ன என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். பல குழுக்கள் போய் ஆய்வு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய வழக்கறிஞர் குழுவும் சென்று அங்கே அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அங்கு நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 விடயங்கள். ஒன்று, கோயிலுக்குள் இந்த மக்கள் நுழையக்கூடாது என்று சொல்வது இன்றைக்கும் தொடர்ந்திருக்கிறது. இப்போதுதான் மாவட்ட ஆட்சியர் அதற்கான ஏற்பாடு செய்து அனைவரையும் உள்ளே விடுவதற்கான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார். இரட்டை கொலை முறை இருந்திருக்கிறது, அதையும் இப்போதுதான் மாவட்ட ஆட்சியர் தடுத்திருக்கிறார். அதே போல அங்கிருக்கிற பகுதிகளிலே கோயில்களுக்கும் மற்ற இடங்களுக்கும் போவது மட்டுமல்ல, மிக முக்கியமான செய்தி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு 100-150 ஏக்கருக்கு மேலாக செட்டியார் குடும்பத்தை சார்ந்திருக்கிறவர்களுக்கு சொந்தமாக இருந்திருக்கிறது. ஆதியிலே அந்த நிலத்தில் ஒரு 25 ஏக்கர் பக்கமாக தலித் மக்கள் பன்னெடுங்காலமாக வாய்மொழி குத்தையாக ஏற்பாடு மூலமாக அவர்கள் உழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த 25 ஏக்கர் நிலத்தை இந்த குத்தகையாக ஓட்டிக்கொண்டிருக்கிற தலித் மக்கள் ஓட்டிக்கொண்டிருக்கிற பூமியை அங்கிருக்கிற மாற்று பட்டியலினத்துக்கு சாராத சில பேர் ஆதிக்கவாதிகள் இவர்களை துரத்தி விட்டு அந்த நிலத்தை பிடுங்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி அங்கு தீண்டாமை கொடுமை பல வடிவுகளில் இருந்திருக்கிறது. அதில் குறிப்பாக அந்த குடிநீருக்காக மக்கள் போராடிய காரணத்தினாலும் சரியான முறையில் அறிக்கை சமர்ப்பிக்காமல் தவறான முறையிலே கிராம சபை கூட்டத்தில் தலைவர் சமர்ப்பித்த காரணத்தினாலும் ஏற்பட்ட பிரச்சனையை முறையாக விசாரிக்காமல் தற்போது இந்த குற்றச்சாட்டுக்கு முன்பாக கனகராஜ் அவர்கள் கொடுத்திருக்கிற புகாருக்கு முன்பாக யார் இதையெல்லாம் கண்டுபிடித்து கொடுத்தாரோ சொன்னாரோ அவர்கள் இருவருமே குற்றவாளி ஆக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவேதான் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய பொதுநல வழக்கு போட்டிருக்கிற சூழ்நிலையில் உடனடியாக அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிப்பதற்கான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் கேட்பதெல்லாம் தமிழ்நாட்டில் தீண்டாமை கொடுமைகள் என்பது ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதைப் போல அடித்தட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆதிக்க சக்திகள் இன்றைக்கும் இந்த தீண்டாமை கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முறையான புலன் விசாரணை வேண்டும் அல்லது இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்டால் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளூர் காவல் நிலையத்தினுடைய புலன் விசாரணையிலிருந்து மாற்றி சிபிசிஐடிக்கு கொடுத்தாகிவிட்டது. சிபிசிஐடி 1.5 ஆண்டு காலம் கடந்தும் கூட இதில் முறையான புலன் விசாரணை செய்யவில்லை. ஆகவே இது ஒரு இந்த சமூகத்தில் 75 ஆண்டுகால ஜனநாயக சமூகத்தில் எல்லோரும் சமத்துவம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது, சமூக நீதிக்கான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது இந்த ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிற முறையிலே தான் காவல்துறை செயல்பட்டிருக்கிறது. ஆகவே இது குறித்து நானே சம்பந்தப்பட்ட சிபிசிஐடியினுடைய துணை கண்காணிப்பை பார்த்து நான் கேட்டேன். அவர் சொல்கிற வார்த்தையே இன்னும் எங்களுடைய புலன் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது சொல்கிறார். அப்படி இருக்கையில் 1.5 ஆண்டுகளுக்கு பின்னால் தலித் சமூகத்தை சார்ந்திருக்கிற காவலர் முத்துராஜ் மீதும் சுதர்சன் மீதும் இதற்காக அவர் கூப்பிட்டு அழைக்க வேண்டும். ஆகவே இந்த புலன் விசாரணை போகிற போக்கு தவறானதாக இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் இந்த ஊடகவியலாளருடைய நேர்காணலிலே எங்களுடைய கோரிக்கை வைக்கின்றோம். தமிழக அரசு சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற அரசு அப்படி சந்தேகமில்லை. ஆனால் காவல்துறையும் ஆதிக்க சக்திகளும் தொடர்ந்து தன்னுடைய அட்டூழியத்தை செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் முறையான புலன் விசாரணை வேண்டும் அல்லது சிபிஐக்காக மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம்.
அந்த காவலர் அவர் என்ன இன்டென்ஷன் அவரை மாட்டணும் அப்படின்றதுக்கான காவலரை சம்மந்தப்படுத்தி அவர் வந்து கட்டாயப்படுத்தி நிர்பந்திக்கணுன்ற அந்த காரணம் என்ன?
முத்துராஜ்
செகண்ட் வந்து இந்த ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு தெரியாம இதை வந்து நடக்காதுல்ல, அப்போ மேல்மட்ட அளவுக்கு இப்படிதான் வந்து நினைக்கிறாங்களா?
மேல்மட்ட அளவுக்கு இருக்கான்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் கேட்டிருக்காங்கிறது உண்மை. அதனால தான் அவங்களே வர சொல்லியிருக்கிறோம். முத்துராஜாவையும் ஊடகங்களே போட்டிருக்கிற சுதர்சனத்தையும் குட்டி நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது உண்மை. அங்கே தான் சந்தேகம் கிளம்புது. அதை நாம் போய் நேரடியாக இப்போ விசாரணை நடந்திருக்கிற விஷயத்தில் ரெக்கார்டு கிடையாது. இவர் இப்போ ரத்தம் சாட்சியமாக இருக்காங்க, அதுலேருந்து அங்கே சந்தேகம் வருகிறது. நிச்சயமாக இருக்கலாம், மேலதிகாரிகளுக்கு இருக்கலாம், சந்தேகம் இல்லை. எங்களை பொறுத்தவரை ஸ்ரீமதி வழக்கை போல காவல்துறை நடத்துகிற அத்தனை புலன் விசாரணையும் நேர்மைன்னு சொல்லிட முடியாது. It should be open, transparent according to the principles of police standing order and CrPC. அதான் தேவை எப்பயுமே. அது ஒரு புகார் கொடுத்திருக்கிற காரணத்தினாலேயே அந்த புகார்களுக்கெல்லாம் உண்மைன்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த course of investigation it may be found out that somebody would have been perpetrator of the crime. அந்த மாதிரி போக மாட்டேங்குது. நாங்கள் கேட்கறதே ஒன்றே ஒன்று தான். 26/12/2022 தேதி இந்த சம்பவம் நடந்தபோது எந்த காரணத்திற்காக காவல்துறை முன்னிலையிலேயே வட்டாட்சியரும் பிடிஓவும் தலைவரும் அந்த தண்ணியை வந்து அகற்றிருக்க வேணும்? அந்த தண்ணியை எடுத்து டெஸ்ட் பண்ணாத காரணம் என்ன? மூல காரணமாக இருக்கக்கூடிய தடயத்தை அழித்து விட்டு பின்னால் போய் இலை செடிக்கூடிய பிச்சை அப்படி முடியும்? வேறு இருக்குது நம்மகிட்ட, அடிவேர்லேருந்து பிடிச்சா தான் உண்மை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பண்ணாதிலிருந்தே சந்தேகம் தலைக்கிறதுங்கிறது தான் கூற்று.
ஏன் அந்த பிடிஓ, தாசில்தார், ஊராட்சி மன்ற தலைவர் இவங்கெல்லாம் ஏன் வந்து ஒரு அழுத்தமா விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்படாம இருக்காங்க?
அதுதான் கேட்குறேன். நாம் இன்வெஸ்டிகேஷனில் சார்ஜ் சரியான கேள்வி தான் சார்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இருந்து அவங்க தான் அதை வந்து இது பண்ணாங்க.
அதை கரெக்ட் நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ
ஏன்னா எந்த கிராமத்துல நடந்தாலும் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, எந்த விஷயம் நடந்தாலுமே.
சட்டம் ஒழுங்குனா வந்து ஆகணுமில்ல அவங்க.
அப்போ வந்து அரசும் காவல்துறையும் அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம். அது எந்த இடத்துல அது மிஸ் ஆயிருக்கு?
அதுதான் இப்போ நான் கேட்குறது. இப்போ நாம் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் 173 சப்ளாஸ் 8 CrPCயில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு தான் விவரம் கிடைக்கும் எனக்கு பூராமே. அதுக்கு வந்து எஃப்ஐஆர் கிடைக்கும். எஃப்ஐஆர்லேருந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் இருக்கிற அந்த பார்ட்டு பூரா that is within the domain of the investigating officer. Normally nobody can intervene. அதில் கோர்ட்டே இப்போ நாம் சொல்ல முடியாமல் இருக்குது. நாங்கள் அதான் கேட்குறோம். முதல் முதல்ல கிடைத்திருக்கிற முக்கியமான தடயம் அந்த தொட்டியில் வந்து மலத்தோடு கலந்திருக்கிற தண்ணீர் தொட்டியை ஏன் அகற்றினீர்கள்?
யாரால் அகற்றப்பட்டது, அதைத்தானே நீங்கள் வந்து சோதனைக்கு எடுத்திருக்க வேணும். அப்படி சோதனைக்கு எடுக்காமல் அகற்றிய போது இருந்தவர்களையெல்லாம் இதை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பது நியதி. அப்படி பண்ணாமல் நீங்கள் கடைசியில் கொண்டு எங்கே வந்து முடிக்கிறீங்க? ஹைகோர்ட்டில் வந்து சிபிஐக்கு மாற்றணும், 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொன்ன பிறகு இந்த மாதிரி வரதான் நமக்கு ஐயத்தை ஏற்படுத்துகிறது. இதில் சரியான கேள்வி. ஆனால்
அதுவும் மனுவாக கொடுத்துருங்க சார். அதையும் மனுவாக கொடுத்துருங்க.
மேற்மட்டுமல்ல, அந்த மக்கள் வந்து மனுவாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஏன் அந்த வந்து தொட்டி தண்ணீர் இருக்கிற போது, இவ்வளவு அதிகாரிகள் இருக்கிற போது அதை வந்து அகற்றினீங்க, அவங்களே விசாரணைக்கு உட்படுத்துன்னு சொல்லி மக்களே மனுவாக கொடுத்துருக்காங்க. வந்து
சார், காவல்துறை சரியா செயல்படலன்னு சொல்லியிருக்கீங்க. முதலமைச்சர் தான் காவல்துறை இருக்கு. அப்ப தமிழக அரசு சரியா செயல்படலன்னு எடுத்துக்கலாமா?
அது ஜென்ரலாக சொன்னால் அதான் அர்த்தம். ஏன்னா அவர் தான் காவல்துறைக்கு தலைவர், அவர் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இவைகளெல்லாம் அப்படி கவனத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
இந்த விவகாரத்தை தமிழக அரசு மூடி மறைக்கணும்னு நினைக்குதா?
இருக்கலாம். அதான் நான் வந்து முதலமைச்சரை வந்து சான்று இல்லாமல் சொல்ல மாட்டேன். தன் கட்சிக்காரர்களே தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்கிறவரை நான் பார்த்தேன். தப்பு பண்ணுறாங்க பல பேர் சொல்கிறாரு பார்க்க. அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வச்சுக்கிற போகிறாங்க வச்சுக்கிறோம்.
முதல்வர் கவனத்துக்கு இது செல்லாம இருக்குமா? 1.5 வருஷமா இந்த பிரச்சனை நீடிக்குது, இது வரைக்கும் ஒரு தீர்வு காண முடியல.
அது நீங்கள் சொன்னது, நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுங்கிறது எப்பயுமே புலனாய்வு என்பது ஒரு குறிப்பிட்ட பீரியட் கொடுக்க முடியாது எப்பயுமே, அதுக்கு முடிக்கணுங்கிறதுக்காக. இப்போ சிபிஐசிடிக்கு மாற்றின பிறகு இந்த வழக்கில் 2 பேர் மாற்றப்பட்டு கடைசியாக அம்மா ஒருத்தர் வந்திருக்காங்க. வந்து இவங்க விசாரணையினுடைய கூற்றத்தான் அங்கே சொல்லுவாங்க எப்பயுமே. இப்போ ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போட்டிருக்காங்க மதுரை நீதிமன்றத்தில். இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்னங்கிறது எங்களுக்கே தெரியாது. அது கோர்ட்டுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தெரிஞ்சால் தான் நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் நேரடியாக கேட்க முடியும். நேரடியாக கேட்போம். இப்போ இந்த போடுறதுக்கு காரணமே முதலமைச்சருடைய கவனத்திற்கு இவர்களெல்லாம் கொண்டு வரப்பட்டதா? முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பாளர். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் வன்கொடுமை சட்டத்தினுடைய அடிப்படையில் இந்த வந்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடி மக்களுக்கான ஒரு தனியான ஒரு ஆணையம் நியமிக்கப்பட்டிருக்கு போகிறாமே. நோடல் ஆஃபீஸ் இருக்கார், தனியாக ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, விஜிலன்ஸ் கமிட்டி இருக்குது, இது இல்லாமல் கியூ பிரான்ச்சு மற்ற எல்லாம் இருக்குது. எந்தெந்த வழக்குக்கு போய் ஊடுருவி பார்க்கக்கூடியவங்க இந்த வழக்கை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாமல் இருக்குது எனக்கு. வந்து
அதான் இவ்வளோ டெக்னாலஜி வந்த பிறகு இன்னமும் அந்த வழக்கோட விசாரணை ஒரு ஸ்டேஜ்ல நிக்குது.
நிற்குதாம்மா. அது மட்டும் இல்லை, அதுக்கு யாரும் இந்த தலித் மக்களாக இருக்கார்களோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் முன்கை எடுத்து கொஞ்சம் உதவி பண்ணாங்களோ அவர்கள் மீதே தொடுக்கிற மாதிரி வரங்காட்டி தான் நமக்கு பலத்த சந்தேகம் ஏற்படுத்த போகிறோம். ஆகவே இதை நான் வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்துட்டு நீதிமன்றத்தில் போய் அந்த சிபிஐக்காக போட்டிருக்காங்களே அந்த வழக்கிலேயே நாங்கள் கட்சிக்காரராக நாங்கள் அதில் சேர்ந்து இதில் வந்து வாதாடன்னு போட்டு நினைக்கிறோம் வந்து.
இன்னைக்கு அங்க ஒரு புது.